ஏய் நாடி வைதேச, ஃபர்ஸ்ட் நீ போறியாடி இல்லை நான் போட்டாடி அவளை அவுட் ஆயிட்டு வரதுக்கு?
இவன் என்ன மந்திரம் ஓதினுக்கிறான்னு தெரியலையே. இவளுங்கிட்ட தோக்கூடாது, நான் ஜெயிச்சுன்னு கடவுளே.
ஏய், நீயே சொல்லு, நீ சொல்லு. நான் போட்டா நீ போட்டா, நீயே சொல்லு. எனக்கு எதா இருந்தாலும் ஓகே தான்.
நீ பேசுறத பார்த்தா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குதேடி. சரி போ, வெற்றிகரமாக போய் அவளை அவுட் ஆகிட்டு ஓடிந்துரு. நான் தோத்துட்டு வந்தேன் இந்த மண்டை மேலே போட்டுக்கிற அந்த ரீட்டை பிடிக்கி ஈர்த்து விட்ருவோம் நான், பார்த்துக்கோ அந்த ரிப்பனை.
ஏய், என்கிட்ட இது ஒண்ணு தாண்டி இது இல்லனா எங்க அம்மா திட்டுண்டி, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போறடி.
அப்போ நீ தோத்துட்டு வருவியா? நான் தான் சொன்னல, தோத்தாதான் அப்படி பண்ணுவேன்னு சொன்னல. ஜெயிச்சாலாம் நான் ஏன் பண்ண போகிறேன்?
ஆ சரி, நானே போறேன். கபடி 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 கபடி.
ஐயோ, கிட்ட வராளே.
கபடி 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 கபடி.
ஏய் என்னம்மா வைஷ்ணவி, என்ன இன்னும் பின்னாடி பின்னாடி போயின்னு இருக்கிற? அவ்வளோ தூரம் தான் போகணும், அந்த மரங்குது பாரு, அது வரைக்கும் தான் போகணும்னு சொல்லிக்கிறல நான். நீ எதுக்கு நீ பின்னாடி பின்னாடி போயின்னுக்கிற? இப்போ நீ முன்னாடி தள்ளி வா.
ஏய், அவங்க ஆடி தானே இருக்கிறாங்க ஆட்டம். நீ எதுக்கு நீ நடுவுல நடுவுல குறுக்குல குறுக்குல பேசி நிற்கிற? அவங்க ஆடுவாங்க, நீ கம்முன்னு இருடி நீ.
ஏய் உன் வேலை நான் அவுட் ஆகிட்டு போய் உக்காந்துட்டியா? போய் வேடிக்கை மட்டும் பாரு. நீ இதெல்லாம் பேச, நீ பேசக்கூடாது.
அடி போடி.
கபடி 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 கபடி.
ஏய் மண்டை கசாயம், அங்கே என்ன பண்ணுகிற? அவன் இந்தாண்ட பங்குறா பாரு, வா இந்த பக்கம்.
ஏ வைஷ்ணவி, விடாதடி விடாதடி, புடிச்சுக்கடி.
கபடி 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 கபடி.
எம்மா எம்மா.
ஐயோ குடு குடு தொட்டு ஓடியாந்துடுறியே.
கபடி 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 கபடி. அவ கை பட்டுச்சுடி, கை பட்டுச்சு, அவுட் அவுட்.
ஏய், கை படல, ஒண்ணும் படல. என்ன அந்த பக்கம் கையே எடுத்து தொடவே கிடையாது. என்ன கை படிச்சுன்னு சொல்ற? அதெல்லாம் போங்காட்டெல்லாம் ஆடக்கூடாது சொல்லிட்டேன் நானு. ஆமா ஆமா, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் நான். அவ கை படவே கிடையாது.
நான் என்னடி சொன்ன உன்னை? அவளை அவுட் ஆக்கிட்டு வாடினா அவள் கையை கூட நீ தோடாத, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அவள் கை நீ தொடவே கிடையாது தெரியுமா? சரி அது விட்டுரு, கை தோட்டன்னு கூட வச்சுக்கோ. இந்த கோடு தாண்டி வந்து தானே நீ கபடியை நிறுத்தணும். அந்த கோட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் கபடி கபடி சொல்லினே தானே இருக்கணும். நீ அதை சொன்னியா நீ? ஆ இந்த மாதிரிலாம் போங்காட்டெலாம் நான் ஆட மாட்டேன் எப்பயுமே. நான் வைஷ்ணவி என்ன ஓவராக பேசுகிற? நான்லாம் வந்து எப்பயுமே கரெக்டாக தான் பேசுவேன், தெரியல உனக்கு?
ஆ, உன் கரெக்ட் எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் டி.
அந்த கோடே நீ தாண்டி வரல, அதுக்குள்ளவே உள்ள அந்த கோட்டுக்கு முன்னாடியே அவகிட்டயே நின்னுக்குன்னு ஆ நான் அவ கையை தொட்டேன் கையை தொட்டேன் அப்படின்ற. நீ என்ன என்ன விளையாட்டு விளையாடுன கபடி விளையாட்டு? போடி போனேன்.
சரி உரி, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இப்ப அவ வருவாள, அமைக்கலாம் விடு.
இதெல்லாம் நல்லா பேசுகிற, போகும்போதெல்லாம் நல்லா வசனம் பேசுகிற, வரும்போது தான் இந்த மாதிரி பண்ணுறடி. ஸ்டார்டிங்லாம் நல்லா இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லையாம்மா உங்ககிட்ட. இனிமே தான் ஆட்டம் தொடங்க போகுது. என்ன வைதேச?
ஆமாடி அவளை கோழி அமுக்குற மாதிரி அப்படியே அமுக்கி போடுவேன்டி.
நான் வைஷ்ணவி பாடின பாட்டு ஞாபகம் இருக்குதா? நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி போரு வீடு போய் சேர மாட்டேன், மாட்ட மாட்டேன். வாடி வா, வெயிட்டிங் வெயிட்டிங்.
சம காமெடி, சம காமெடி, சம கலை, சம கலை.
பேசாத எங்க அத்தை கூடயே நானும் சாப்பிட்டு தூங்கி இருக்கலாமோ?
அமுக்கு டுமுக்கு.